ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Andhadhi யில் வர 23வது பாடல். இந்த பாடல் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. இந்த பாடலோட பொருள், அபிராமி தாயே, நின்னுடைய கோலமில்லாத வேறொரு தெய்வத்தை மனத்தில் கொல்லேன், நின்னுடைய அடியார்கள் கூட்டத்தை பகைத்து கொள்ள மாட்டேன், உன்னையன்றி பிற சமயங்களை விரும்ப மாட்டேன், மூன்று உலகங்களுக்கும் உள்ளேயும் யாவற்றினுக்கும் வெளியேயும் நிறைந்திருப்பவளே, எம்முடைய உள்ளத்திலே ஆனந்த களிப்பை உண்டாக்கும் கல்லே, ஆனந்தத்திற்கு ஆனந்தமானவளே, எளியோனாகிய எனக்கும் அருள் பாலித்த என் கண்மணி போன்றவளே. மிகவும் அருமையான வரிகளுங்க. அபிராமி பட்டர் அன்னையை துதித்து பாடியிருக்காரு. இந்த பாடலை நீங்களும் அன்னையை வேண்டி பாடிவாங்க. அன்னை கண்டிப்பாக உங்களுக்கும் அருள் பாலிப்பாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.